கண்ணாடி துண்டுகளை கொண்டு கலை பொருட்கள் செய்யும் தொழிலை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல அரசு உதவ வேண்டுமென அத்தொழிலில் ஈடுபட்டுள்ள தம்பதி கோரிக்கை விடுத்துள்ளனர். தஞ்சாவூரில் கண்ணாடி துண்டுகளை கொண்டு பூர்ண கும்பம், தட்டு, வீடுகளில் பூஜை மண்பாண்டம், குடம், செம்பு, கூம்பு தாம்பூல தட்டு, சந்தனக்கிண்ணம், குங்குமச்சிமிழ், நகைப்பெட்டி, அரசாணி பானைகள் போன்றவற்றில் கண்ணாடி துண்டுகளை பதித்து கலை நயத்துடன் அலங்கரிக்கப்படுகின்றன. ஐம்பது ஆண்டுகளாக இத்தொழிலில் ஈடுபட்டுள்ள செல்வராஜ் வனஜா தம்பதி கண்ணாடி கலைப்பொருட்களுக்கு புவிசார் குறியீடு வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னா இந்த தொழில் க அழிஞ்சு போயிடுச்சு. இப்போ வருங்கால மாணவர்கள் இதை கற்றுக்கிட்டு பயனடையலாம். பிற்காலத்தில் நல்லாவும் இருக்கலாம். ஒரு கைத்தொழில் கையில் இருக்கிறது நல்லது சார். புவிசார் குறியீடு எல்லாத்துக்கும் இருக்குது சார். எங்களுக்கு இது நிறையா பேர் இல்லாததுனால எங்களுக்கு புவிசார் தரல. ஏன்னா குறிப்பிட்ட பேர் தான் இருக்கிறாங்க. அது ஒரு குரூப் வேணும்னு கேட்குறாங்க. அதுக்காக எங்களுக்கு புவிசார் வழங்கினீங்கன்னா தேவை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.